பாராட்டு, பகுத்தறிவும் மாணவர்களும் என்ற முப்பெரும் விழாவாக இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழர் தலைவர், திராவிடர் கழகத்தின் தலைவர், தகைசால் தமிழர், எங்கள் குடும்பத்தின் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, மற்றுமுள்ள சான்றோர் பெருமக்களே, இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரத்தின் அருமை கருதி நான் அதை சுருக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க கூடாது, ஏன் ஆன்மீகத்தை பள்ளியில் சொல்லிக் கொடுக்க கூடாது என்று கேட்கிறார்கள். ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக பள்ளிகள் இருந்தால் அரசு பள்ளியில் படித்த மயில்சாமி அண்ணாதுரை விஞ்ஞானியாக இருந்திருக்க முடியுமா? அதே நேரத்தில் வனிதா முத்தையா, சிவன், வீரமுத்துவேல் போன்றவர்கள் விஞ்ஞானியாக வளர்ந்திருக்க முடியுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். விண்கலத்தில் இன்றைக்கு அதாவது வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற அந்த நிலையிலே பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர் தந்தை பெரியார். அதை மெய்ப்பிக்கின்ற வகையிலே இன்றைக்கு விண்கலத்திலே சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் தான் அவர்கள் வருகிறார்கள். வரக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையிலே விஞ்ஞானம் அந்த அளவுக்கு உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை பெண்கள் தலைமையேற்று நடத்துகிறார்கள் என்பதுதான் மிக மிக சிறப்பானது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாடத்திட்டங்கள் மிக மோசமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள். அது அதை வந்து நாம எப்படி சொல்றது? அப்ப வடநாட்டுல கல்வி மிக சிறப்பாக இருக்கிறதா? ஏன் இங்கு வேலை தேடி வருகிறார்கள்? ஏன் இங்கு பானிபூரி வந்து விற்க வருகிறார்கள் என்பதையெல்லாம் ஆளுநர் கொஞ்சம் சிறிது சிந்தித்து சொன்னால் சரியாக இருக்கும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அரசு பள்ளியை குறிவைத்து பார்க்கிறது என்று சொன்னால் இந்த ஆர் எஸ் எஸ் அந்த போர்வையிலே ஆரிய பாம்பினுடைய நடமாட்டம் மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் இன்றைக்கு நடமாட இருக்கிறது என்று சொன்னால் அதை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் இதை நாம் கலந்து எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, தந்தை பெரியார் சொன்னது போல எல்லா மனிதர்களும் ஒரே ஒரே குலம், ஒரே மனிதர்கள், அவருடைய சமத்துவத்திற்காக பாடுபட்டவர் தான் தந்தை பெரியார். எனவேதான் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்றார் திருவள்ளுவர். யாருடைய துன்பத்தை கண்டு அவருடைய துன்பத்தோடு நாம் ஒத்து ஐயோ அவர் கஷ்டப்படுகிறாரே என்று நினைக்க கூடாது.
அந்த நிலையை ஏற்படக்கூடாது என்பதற்காக இன்று பள்ளியிலே பாவ புண்ணியத்தால் மாற்றுத்திறனாளிகள் உருவாகிறார்கள் என்று சொன்னால் மனித நேயம் எங்கேயாவது செழிக்குமா என்பதையெல்லாம் சிந்தித்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இன்றைக்கு ஓர் அணியில் திரண்டு அறிவியல் விஞ்ஞானத்தை வளர்ப்போம் வளர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.